அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். சொர்க்கம் செல்வதற்கான வழியை நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கிறார். ஏன்னா பகவான் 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 சொல்லிட்டோம்னா சொர்க்கத்துக்கு போயிடுவோமா, அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொன்னால் சொர்க்கம் போவோம் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. ஏன்னா அம்பேத்கரை தெய்வமாக நினைக்கக்கூடிய மக்கள் இந்தியாவில் இருக்காங்க, உலக அளவில் இருக்காங்க. ஸோ நீங்கள் சொன்னது கரெக்டு தான். அம்பேத்கர் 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 6 முறை உச்சரித்தீர்கள் அம்பேத்கர் என்ற ஒரு வார்த்தையை. பாவம் செய்து பாஜகவினர் உச்சரிக்க வேண்டிய வார்த்தை அம்பேத்கர். ஏன்னா அம்பேத்கர் வந்து இந்திய மக்கள் மட்டுமல்ல பல பல மக்களுக்கு தெய்வமாக தெரிகிறார். அவர் இயற்றிய சட்டம் மக்களுக்கு இன்று பாதுகாப்பானதாக இருக்கிறது. அதற்கு முன்பாக நீங்கள் இயற்றி வைத்திருந்த சட்டம் மக்களை அழித்தொழிக்கக்கூடியதாக இருந்தது. அதிக பாவம் செய்யும் பாஜகவினர் புண்ணியம் வேண்டுமென்றால் நீங்கள் அம்பேத்கர் பெயரை உச்சரியுங்கள், பகவான் பெயரை உச்சரிங்க, அதில் தப்பு கிடையாது, அது பண்ணிக்கோங்க. அது கூட அம்பேத்கர் பெயரையும் உச்சரிங்க, அப்பதான் நீங்கள் சொர்க்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலைங்க, நான் சொல்லல, அமித்ஷா சொல்லியிருக்காரு. ஏன்னா அம்பேத்கரை பெயரை உச்சரிப்பதை தவிர்த்து தெய்வத்தின் பெயரை உச்சரிச்சிருந்தா சொர்க்கம் செல்லலாம்னு சொல்ற வார்த்தை தவறு. அம்பேத்கரை மக்கள் தெய்வமாக பார்க்கிறார்கள். இது தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, விசிகாவுடைய தலைவர், வயிற்றெரிச்சலின் வெளிப்பாடு அரசியல் அமைப்பு சட்டம் பாஜகவினருக்கு ஒரு வயிற்றெரிச்சலை உண்டு பண்ணி இருக்கிறதுன்றாரு. ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்றாரு. சரி, எனக்கு புரியல, சொர்க்கத்துக்கு போறதுக்கான டூரிஸ்ட் கைடு வேலையை ஏன் இவங்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி பொங்கி எழுந்திருக்காரு. அம்பேத்கர் இந்திய மக்களின் தெய்வன்றதை சொல்றாரு. இந்திய மக்களுக்கான சட்டத்திட்டங்களை வகுத்ததில் அம்பேத்கரின் பங்கு தான் மிகப்பெரியது. அம்பேத்கர் என்ற ஒரு நபர் இல்லை என்று சொன்னால் இன்று இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். சமமான நிலையை அடைந்திருக்க முடியாது. சமநிலை, சகோதரத்துவம், சமத்துவம் என்று இந்தியாவில் நிலவுகிறது என்று சொன்னால் அதற்கு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ஒரு காரணம். அம்பேத்கர் அவர்கள் தான் உங்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் அம்பேத்கர் அவர்களை சீண்டி பார்த்ததனால் உங்களுக்கு வந்த விளைவுகள் என்னன்றது தெரிஞ்சிருக்கும். இதற்கு முன்பாக அமித்ஷா அவர்களும் சரி, யார் பேசினாங்கன்னா பேசினதை அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் சாவர்கர் பரம்பரை என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். நான் பேசவே இல்லைன்றாங்க. ஆனால் நாடாளுமன்ற குறிப்பில் இருக்கு, நீங்கள் பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கு. தவறான வார்த்தைகள் என்பது உதாரணமாக தெல்ல தெளிவாக ஆணித்தரமாக ஒரு சாட்சியோட இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிட முடியும்? நீங்கள் செய்தது தவறு என்பதை உணர்ந்தீர்கள் என்று சொன்னால் நான் செய்தது தவறு என்று மன்னிப்பு கேளுங்கள், மண்டியிட்டு மன்னிப்பு கேளுங்கள். பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலையின் முன்பாக மண்டியிட்டு மன்னிப்பு கேளுங்கள். அதை விட்டுவிட்டு நான் பேசவே இல்லை என்று மறுக்காதீர்கள். மன்னிப்பு கேட்பதுதான் உங்களுக்கு கைவந்த கலையாயிற்றே.
இந்த ஒரு தவறான செயலை செய்ததனால் மோடி கூட இன்று பதற்றத்தில் இருக்கிறார். அம்பேத்கர் அவர்களை தொட்டதன் விளைவு, அம்பேத்கர் அவர்கள் இன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை மக்களின் இதயத்தில் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான மனிதர், ஒரு மாமேதை. அந்த மாமேதையை எதிர்த்து நீங்கள் கொடுத்த குரல் இன்று உங்கள் குரல் வலையை நெருக்கிறது என்று சொன்னால் அதுதான் நிதர்சனமான உண்மை. மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறீர்கள். இது சம்பந்தமாக பல்வேறு கட்ட ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்த இருக்கிறார்கள். அமித்ஷா அவர்கள் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கும் வரை, மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கும் வரை இந்த போராட்டம் முடிவு பெறாது, நிச்சயமாக தொடரும். அமித்ஷா அவர்கள் செய்த செயல் தவறு என்பதை அவர் உணர வேண்டும். யார் ஒருவரும் தான் செய்த செயல் தவறு என்பதை உணர்ந்தால்தான் மறுபடியும் அந்த தவறை செய்ய மாட்டார்கள். அதற்காக வழிவகுத்திருக்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இது அமைதியாக விட்டு கடந்து செல்லக்கூடிய ஒரு விஷயத்த இன்னைக்கு அவர்கள் எப்பொழுதுமே இதை அமைதியாக கடந்து செல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மக்கள் எதிர்த்து குரல் கொடுக்கும் பொழுது அதை கடந்து செல்வார்கள். ஆனால் இன்று கடந்து செல்ல முடியாமல் பத்திரிகையாளரை சந்தித்து நான் அப்படி பேசவில்லை என்று மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இவ்வளவு பெரிய ஒரு பயத்தை உண்டாக்கிறது இருக்கிறது என்று சொன்னால் தனித்துவமாக அவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இதனால் தான் அவர்கள் இன்று பயத்தின் வெளிப்பாடாகத்தான் நான் பேசவில்லை என்று மறுத்திருக்கிறார். ஆனால் அவர் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டால் மட்டுமே அவர் செய்த செயலுக்கான பாவத்திற்கான புண்ணியம் கிடைக்கும், பாவத்திற்கான பரிகாரம் கிடைக்கும். புண்ணியம் என்றும் நீங்கள் செய்ய இயலாது. பாவத்திற்கான பரிகாரம் வேண்டும் என்று சொன்னால் மன்னிப்பு கேளுங்கள். பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையின் முன்பாக மன்னிப்பு கேளுங்கள், அவருடைய சமாதியில் சென்று மன்னிப்பு கேளுங்கள். இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கான பரிகாரம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளே. மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.